அடுத்ததாக Existing Challenges and Emerging Trends in School Curriculum of Sri Lanka என்றும் தெனி தொனிப்பொருள் பற்றி ஓப்பன் யூனிவர்சிட்டியினுடைய Department of Secondary and Tertiary Education, Faculty of Education Head Professor நவாஸ்தீன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அவைத்தலைவர் அவர்களுக்கும் சபையில் வீற்றிருக்கும் உபவேந்தர் அவர்களுக்கும் சிரேஷ்ட பேராசிரியர் மஞ்சுளா விதானபத்ன உட்பட மற்றும் சபையோர் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்தவனாக எனக்கு தரப்பட்டுள்ள தலைப்பு Existing Challenges and Emerging Trends in Sri Lanka's School Curriculum என்ற தலைப்பில் என்னுடைய சிற்றுரையை ஆற்றலாம் என்று நினைக்கின்றேன். தரப்பட்டுள்ள நேரம் மிக குறுகியதாக காணப்படுகின்றது. தற்பொழுதைய சத்யகுமார் இன்னும் ஃபைவ் மினிட்ஸாக இருக்குன்னு சொல்லி எழுத தொடங்கிட்டார். நான் ஒன்றும் தொடங்கவே இல்லை. ஆகவே வந்து என்னுடைய உரையினை வந்து மிகச் சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக உங்களுக்கு முன்வைக்கலாம் என்று சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். என்னுடைய இந்த முன்வைப்பானது இந்த பிரதான ஐந்து தலைப்புகளில் காணப்படும். ஒன்று வந்து கலைத்திட்டம் ஏன் மனிதவள அபிவிருத்திக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்றது, இதுவரையிலும் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள கலைத்திட்ட சீர்திருத்த முயற்சிகள், அதே போன்று தற்காலத்தில் வந்து புதிய கலைத்திட்ட சீர்திருத்த முயற்சிகள் தொடர்பாக எழுந்துள்ள சில எழுந்துள்ள சில எழுவினாக்கள், அதே போன்று சாத்தியமான தீர்வுகள் என்ற ஐந்து பிரதான தலைப்புகளை மிக ரத்தின சுருக்கமாக உங்கள் முன் உரையாற்றலாம் என்று நினைக்கின்றேன். எங்களுடைய நாட்டினுடைய கலைத்திட்ட அபிவிருத்தினை நாங்கள் பார்க்குகின்ற பொழுது பல்வேறு காலகட்டங்களில் எங்களுடைய கல்வி பணிப்பாளர் காலையில் தெரிவித்தது போல, அதாவது வந்து அரசாங்கங்கள் மாறுகின்ற பொழுதோ அல்லது கல்வி அமைச்சுகள் மாறுகின்ற பொழுதோ அடிக்கடி கை வைக்கக்கூடிய ஒரு துறையாக காணப்படுவது இந்த பாடசாலை கலைத்திட்டமாக காணப்படுகின்றது. நாட்டினுடைய மிக முக்கியமான நோக்கமாக காணப்படுவது அதனுடைய மனிதவள அபிவிருத்தியாக காணப்படும். மனிதவள அபிவிருத்தி வந்து மிக சிறந்த வகையில் காணப்படுகின்ற பொழுது அந்த நாடு முன்னேற்றகரமான பாதையில் செல்லும் என்பது சந்தேகம் இல்லை. அந்த வகையில் எந்த ஒரு நாடும் வந்து அதை அந்த மனித வளத்தை வந்து விருத்தி செய்வதற்காக அந்த பாடசாலை கலைத்திட்டம் தொடர்பாக மிக முக்கியமான கவனம் செலுத்துவது மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. இந்த வகையில் ஒரு பாடசாலை, ஒரு நாட்டுடைய பாடசாலை கலைத்திட்டமானது ஒரு தூர நோக்கோடு அடிக்கடி அரச மாற்றங்கள் அல்லது கல்வி அமைச்சு அல்லது கல்வி அமைச்சினுடைய செயலாளர்கள் மாறுகின்ற பொழுது மாறாத ஒரு நிலையான ஒரு கலைத்திட்டம் கொண்டதாகவும், அந்த நாட்டினுடைய அறிவு மற்றும் திறன், மனப்பாங்கு, ஆளுமை விருத்திகள் வெறுமனே அறிவா அறிவு விருத்தியினை மாத்திரம் அல்லாமல் அறிவாற்றல் விருத்தியினை ஏற்படுத்துவதாக இந்த பாடசாலை கலைத்திட்டம் காணப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமானதாகும். அதே நேரத்தில் விரைவாக மாறி வரக்கூடிய உலக சூழலுக்கேற்ப, சமூக பொருளாதார நிலைமைகளுக்கேற்ப எங்களுடைய இந்த பாடசாலை கலைத்திட்டம் அவ்வப்போது இற்றைப்படுத்தப்படல் வேண்டும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த வகையில் நாங்கள் எங்களுடைய நாட்டுடைய கலைத்திட்ட அபிவிருத்தியினை நாங்கள் பார்க்குகின்ற பொழுது, குறிப்பாக இலங்கை அதாவது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அன்றிலிருந்த கல்வி திணைக்களமானது இலங்கையினுடைய பாடசாலையில் பொதுவான கொமன் சிலபஸ் ஒன்றை இன்ட்ரடியூஸ் பண்ணுவதற்கான முன்னெடுப்புகளை ஏற்படுத்தியது. அது வந்து வெற்றிகரமானதாக அமைந்தது. அதாவது வந்து சகல பாடசாலைகளுக்கும் பொதுவான ஒரு கலைத்திட்ட விரு அதாவது கலைத்திட்ட அல்லது வந்து பாடத்திட்டங்களை பொதுவான பாடத்திட்டங்களை அன்றைய காலகட்டத்தில் உருவாக்கியதுன்னு சொல்லலாம். அதற்கு பிறகு வந்து காலத்துக்கு காலம் ரெண்டாயிரத்தி அதாவது வந்து பல்வேறு காலகட்டங்களில் பல முன்னெடுப்புகள் செய்யப்பட்டன. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு கல்வி வெள்ளை அறிக்கை, அது தொடர்ந்து பல்வேறு சட்ட அதாவது வந்து இன்று இருக்கக்கூடிய கல்வி சட்டம் ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட கல்வி சட்டமாக காணப்படுகின்றது. அதில் பல்வேறு இணைப்புகள் செய்யப்பட்டன. இதில் எங்களுடைய சந்திரசேகரன் பேராசிரியர் சந்திரசேகரன் கருணாநிதி ஆகியோர் எழுதிய ஒரு கட்டுரையை அவர்கள் தெரிவிப்பது இந்த சட்ட ஏற்பாடுகள் இலங்கையினுடைய கலைத்திட்ட விருத்தியில் எத்தகைய தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று கூறுகின்றார்கள். இந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுடைய கலைத்திட்ட சீர்திருத்தம் மிக முக்கியமானதாக என்ன செய்யப்படுகின்றது. ஒரு முக்கியமாக எங்களுடைய கலைத்திட்ட விருத்தி வரலாற்றில் முக்கியமாக என்ன செய்யப்படுது, அதாவது வந்து முனைப்பாக எடுத்து நோக்கப்படுகின்றது. இந்த காலகட்டத்தில் வந்து முன்வைக்கப்பட்ட அந்த கலைத்திட்ட சீர்திருத்தமானது இந்த புதிய பாதை கலைத்திட்டம் என்று சொல்லப்பட்டது. இதனுடைய நோக்கமாக வந்து அதாவது வந்து ஒரு ஒன்பது வருடத்துக்கு ஒரு நிலையான கலைத்திட்டமும், அதே போல் வந்து தொழில் முன்னுரிமை பாடங்கள் ஒன்று, தொழில் முன்னுரிமை பாடங்கள் ரெண்டு என்ற வகையில் தொழில் முன்னுரிமை பாடங்கள் வேலை உலகோடு மாணவர்களை வந்து பாடசாலை கலைத்திட்டத்திலிருந்தே தொடர்புபடுத்துவதற்கான முயற்சிகள் செய்யப்பட்டன. இந்த காலகட்டத்தில் புதிய இரண்டு பரீட்சை முறைகள், அதாவது வந்து கல்வி பொது ததா பொது தராதர சாதாரண பரீட்சை மற்றும் உயர்தர பரீட்சைகளுக்கு மாற்றமாக என்சிஇ என்சிஜிஇ ஹெச்என்சிஜி என்று சொல்லக்கூடிய புதிய பரீட்சை முறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. எனினும் அதாவது வந்து எந்த ஒரு கலைத்திட்டமானதா கலைத்திட்டமானதும் நாட்டினுடைய மனிதவள அபிவிருத்தியினை, நாட்டினுடைய மனிதன் அந்த நாட்டினுடைய மனித வளத்தில் இருக்கக்கூடிய அறிவு, திறன், மனப்பாங்குகள் மற்றும் விழுமியங்களை விருத்தி செய்யக்கூடிய உயர்தரமான நோக்கங்களை கொண்டு அறிமுகப்படுத்தப்பட்டாலும் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் அதற்கான ஏற்பாடுகள், அதற்கான தயார் நிலைகள் பாடசாலைகளில் அல்லது நாட்டில் காணப்படாது காணப்படாத போகின்ற பொழுது அது தோல்வி தழுவிக்கொள்ளும் என்பது திண்ணமாகும். இந்த வகையில் லிட்டில் ரெண்டாயிரத்தி பத்து பெர்னாண்டோ போன்ற ஆய்வாளர்கள் வந்து இந்த கலைத்திட்டமானது ஏன் தோல்வியுற்றது என்பது தொடர்பான சில கண்டுபிடிப்புகளை முன்வைத்துள்ளார்கள். அதாவது வந்து மிக உயர்தரமான மிகவும் புலமை சார்ந்த விடயங்களை இந்த கலைத்திட்டம் உள்வாங்கியிருந்தாலும் அதனை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கான தயார் நிலை நாட்டில் காணப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலும் அப்படித்தான், இப்போதும் அப்படித்தான். அதே போல வந்து ஆசிரியர்கள் அவர்களால் முக்கியமான முகவர்களாக காணப்படுகிறார்கள். அந்த முகவர்கள் தயார் நிலையில் இல்லை. அந்த பாடங்களை, குறிப்பாக அந்த தொழில் முன்னுரிமை பாடங்களை வந்து கற்பிப்பதற்கான தயார் நிலையில் பாடசாலைகள் அவர்கள் காணப்படவில்லை. அதே போல வந்து குறைவான பௌதிக வளங்கள், குறைவான மனித வளங்கள், அதே போல வந்து இந்த அறிமுகப்படுத்தப்பட்ட பரீட்சை முறைகள் வந்து பிரசித்தம் இல்லாததன் காரணமாக, அதே போல வந்து தொழில் முன்னுரிமை பாடங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது இந்த சமூக அந்த சாதி அடிப்படையில் சில இழிவினாக்களை தோற்றுவித்ததன் காரணமாக இது தோல்வி அடைந்ததாக சுட்டிக்காட்டப்படுது. அதன் பிறகு குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி மாற்றம், வெள்ளை அறிக்கை. அங்கு பாடசாலை வகைகள் மூன்றாக பிரிக்கப்படுகின்றன. ஆரம்ப கல்வி, கனிஷ்ட இடைநிலை பாடசாலை கல்வி, அதே போல் வந்து சிரேஷ்ட இடைநிலை கல்வின்னு சொல்லி வகுக்கப்படுகின்றது. அதே போல் வந்து இந்த தொழில் முன்னுரிமை பாடங்களுக்கு பதிலாக வாழ்க்கை தேர்ச்சிகள், அதே போன்று வந்து தொழில்நுட்ப பாடங்கள் வந்து அறிமுகப்படுத்தப்படுகின்றன. இந்த பாடசாலை மட்ட தொடர் கணிப்பீடுகள், இன்று கதைக்கக்கூடிய கொத்தணி பாடசாலை முறைமைகள், இவைகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெள்ளை அறிக்கையினூடாக அறிமுகம் செய்யப்பட்டது. இதுவும் அந்த லிட்டில் அதே போல் வந்து பெர்னாண்டோ சொல்லிய அதே காரணங்களின் காரணமாக தோல்வியுற்றது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாக காணப்படுகிறது. என்னை பொறுத்தவரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஏழில் முன்வைக்கப்பட்ட தேர்ச்சி மைய கலைத்திட்டத்தை நான் ஒரு விஞ்ஞானபூர்வமான கலைத்திட்ட மறுசீரமைப்பாக நான் உதாரணமாக சொல்வேன். அன்றிருந்த கல்வி அமைச்சருடைய செயலாளர் தாரா டிமெல், அதே போன்று வந்து கல்வி தேசிய கல்வி ஆணைக்குழுடைய தலைவராக இருந்த பின்னர் லக்ஷ்மண் ஜெயதிலகா போன்றவனுடைய முன்னெடுப்புகளின் காரணமாக தேசிய அதாவது எங்களுடைய கல்வி முறைமை எத்தகைய கல்வி இலக்குகளை அடிப்படையாக கொண்டதாக அமையப்பெற வேண்டும் என்று சொல்லி முதன் முதலாக ஒன்பது கல்வி இலக்குகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. அதனை அடையக்கூடிய வகையில் ஐந்து பிரதான தேர்ச்சிகள் உருவாக்கப்பட்டன. அதனை அடையக்கூடிய வகையில் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையில் வந்து மைய பாடங்களும் அதே போல் வந்து தொகுதி பாடங்கள் அல்லது பாஸ்கெட் சப்ஜெக்ட் என்று சில பாடங்களும் வந்து தெரிவு பாடங்களாக அறிமுகப்படுத்தப்பட்டன. இதில் மிக முக்கியமானதாக இந்த ஜோன் டூயினுடைய காலத்தில் சொல்லப்படக்கூடிய மாணவர் மைய கற்பித்தல் கற்றல் கற்பித்தல் முன்னுரிமை முன்னுரிமைப்படுத்தப்பட்டது.
இத்தகைய சிறப்பான ஒரு முன்னெடுப்பு கம்பஹா மற்றும் கெக்கிராவை போன்ற பகுதிகளில் ஒரு வருடம் பரிச்சாத்தம் முயற்சி பைலட்டிங் செய்ததுக்கு பிறகுதான் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலிருந்து நாடளாவிய ரீதியில் அறிமுகம் செய்யப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. அந்த காலகட்டத்தில் அதாவது வந்து ஒவ்வொரு எட்டு வருடத்துக்கும் இந்த அந்த கலைத்திட்டமானது அந்த அப்டேட் பண்ணப்பட வேண்டும், ரிவைஸ் பண்ணப்பட வேண்டும் என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தேசிய கல்வி ஆணைக்குழுடைய அறிக்கை ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அறிக்கையினை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மாடர்னைஸ்ட் காம்பிடன்சி பேஸ்ட் கரிக்குலம் என்ற ஒரு ஒரு இற்றைப்படுத்தல் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் வந்து ஒன்பது எட்டு ஒன்பது தேசிய இலக்குகள் வந்து எட்டாக குறைக்கப்பட்டன. ஐந்து பிரதான தேர்ச்சிகள் வந்து ஏழு பிரதான தேர்ச்சிகளாக அதிகரிக்கப்பட்டன. அதற்கு பிறகு அதில் விட்ட தவறு மூன்றாவதாக நான் சொல்லப்படுறேன். அதாவது வந்து இந்த ஐந்து இ மாடல், அதாவது இந்த கற்பித்தல் மாதிரி வந்து சகல பாடங்களுக்கும் கட்டாயமாக்கப்பட்டது. அதுதான் அங்கு விடப்பட்ட தவறாக காணப்பட்டது. அதே போல் வந்து இந்த இந்த மாணவர் மைய கற்றல் கற்பித்தலை முன்னெடுத்து செல்வதற்காக வந்து ஆசிரியர்கள் வந்து நிலைமாற்று வகைப்பாகத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற வகையில் ஆசிரியர்கள் பயிற்றுவிக்கப்பட்டார்கள். அதே போல் வந்து செயற்பாட்டு ரீதியிலான கற்றல் கற்பித்தல் முறைமைகள் வந்து பாடசாலையில் அறிமுகப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இதன் பின்னர் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி அந்த இந்த கட்டாயமாக வந்து ரெண்டு அந்த இந்த ஐந்து இ என்று சொல்லக்கூடிய அந்த கற்பித்தல் மாதிரி சகல பாடங்களுக்கும் வந்து கட்டாயப்படுத்தப்பட்ட காரணமாக ஆசிரியர்கள் அதனை நடைமுறைப்படுத்துவதில் ஒரு தயக்க நிலையை காட்டினார்கள். சில பாடங்களை அவ்வாறு செய்ய முடியாது. அது என்னுடைய பிஹெச்டி தீசினுடைய அடிநாதமாகவும் காணப்பட்டது. அது தோல்வியை தழுவியது. அது ஒரு தனி மனித செல்வாக்கின் காரணமாக இந்த ஐந்து இ என்ற கற்பித்தல் மாதிரி சிறந்த மாதிரியாக இருந்தாலும் அது சகல பாடங்களுக்கும் பிரயோகிக்கப்பட்டதன் காரணமாக அது தோல்வியை தழுவியது. இதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரெசனலைசேஷன் ஆஃப் கரிக்குலம் என்பது என்ற அடிப்படையில் பா அன்று இருந்த கலைத்திட்ட அந்த பாடங்களில் முப்பது வீதான முப்பது வீதமான பாடங்கள் வந்து என்ன இற்றைப்படுத்தப்பட்டன. அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும் சௌபாக்கிய ஆட்சி மாற்றம். இந்த காலகட்டத்தில் வந்து இலங்கையினுடைய கலைத்திட்டத்தில் மட்டுமல்லாமல் வேறு பல துறைகளிலும் மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் பல முன்னெடுப்புகள் செய்யப்பட்டன. இந்த அடிப்படையில் வந்து கலைத்திட்டத்தில் வந்து மொடியூல் பேஸ் கலைத்திட்டம், அதாவது வந்து மொடியூலை அடிப்படையாக கொண்ட கலைத்திட்டம் மறுசீரமைப்புகள் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு முன்மொழிவு செய்யப்பட்டது. இந்த வரலாற்றை நாங்கள் எடுத்து நோக்குகின்ற பொழுது சிறந்த நோக்கங்கள், சிறந்த செயற்பாடுகள் அல்லது வந்து அந்நிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட விடயங்களின் ஊடாக நாட்டினுடைய மனித வள மனிதவள விருத்தியை இலக்காக கொண்டு சிறந்த முன்னெடுப்புகள் செய்யப்பட்டாலும் அவற்றை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது ஒரு தடுமாற்ற நிலை அல்லது ஒரு குழப்ப நிலை காணப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். அதை நான் இது சொல்லப்போகக்கூடிய உதாரணங்களின் ஊடாக உங்களுக்கு அவற்றை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இதில் காணப்படுகிற மிக முக்கியமான சவால்களை நான் அடையாளப்படுத்த விரும்புகிறேன். அந்த உதாரணங்கள் சொல்வதற்கு முதல் உதா உதாரணமாக வந்து அரச நிதி ஒதுக்கீடு கல்விக்கு காணாது. மிக ஏனைய நாடுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது மிக குறைவான அரச நிதி ஒதுக்கீடு வந்து எங்களுடைய நாட்டில் வந்து ஒதுக்கப்படுகின்றது. இதனை வைத்துக்கொண்டு ஆசிரியருடைய சம்பளங்கள் மற்றும் இந்த ஆளுநர் ஆளுநருடைய சம்பளத்தை கொடுப்பதற்கு போதுமானதாக இருக்கின்றது. கலைத்திட்டத்தினால் எதிர்பார்க்கப்படக்கூடிய அந்த கற்றல் பேறுகளை அடைந்து கொள்வதற்கு இந்த ஒதுக்கப்படக்கூடிய நிதியினால் போதாத ஒரு தன்மை காணப்படுகின்றது. இதற்காக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்கள் வந்து ஒரு கால கட்டத்தில் ஆறு வீதமாக உயர்த்துங்கள் என்று சொல்லி வீதி போராட்டங்களை நடத்தினார்கள் என்பது. He is giving the five minutes more. Okay, so I will speed I. அடுத்த இன்னும் ஒரு அம்சம்தான் எங்களுடைய உபவேந்தர் சொல்வது போல எங்களுடைய கலை திட்டமானது விழுமிய அடிப்படையில் காணப்பட்டாலும், அதாவது பாலர் பாடசாலையிலிருந்தே நாங்கள் என்ன சொல்லிக் கொடுக்கிறோம், ஆ அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், ஆ இவ்வாறு அந்த என்ன அந்த அந்த விழுமிய அடிப்படையிலான விடயங்களை ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஆ இந்த பாலர் பாடசாலையில் சொல்லிக் கொடுக்கிற அந்த விழுமிய அடிப்படையிலான இந்த பா அந்த அந்த முறைமையானது இந்த பரீட்சைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதன் காரணமாக இல்லாமல் போயுள்ளது என்பதை நாங்கள் மறக்க முடியாது. ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில், காப்போத்தா உயர்தர சாதாரணம், ஓ ஏ லெவல் இவற்றுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கிறோம். அதாவது வந்து மாகாண கல்வி பணிப்பாளர் சொன்னார், அதாவது வந்து அந்த இந்த அறிவாற்றல் விருத்திக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஆனால் அவர்களுடைய அந்த, நான் யாரையும் குற்றம் சொல்லவில்லை, அவர்களும் பாடசாலைக்கு போயிட்டு எதை பார்ப்பார்கள் சொல்லுங்க அப்போ. அதாவது பண்புத்தர விருத்திகள் இருக்குது, விழுமிய விருத்தி தொடர்பான பண்புத்தர விருத்திகள் இருக்குது, அதை பார்ப்பதில்லை. எதை பார்க்கறது? ஓ லெவலில் எத்தனை பேர் பாஸ் பண்ணிக்கிறாங்க, ஏ லெவலில் எத்தனை பேர் பாஸ் பண்ணிக்கிறாங்க, அடுத்த முறை உங்களை டாக்கெட் ஓல் அதை தான் சொல்லி போட்டு வருவாங்க. அப்போ ஸோ அந்த டீச்சர்ஸ் are more emphasising on the இடத்துல எக்ஸாம் ஓரியன்ட், அங்கே ஒரு போட்டி நிலைமை காணப்படுகின்றது. இப்போ எங்களுடைய டாக்டர் ஆ எங்களுடைய சிவதா டாக்டர் சிவதாஸ் சொன்ன போல ஒரு பதட்ட நிலை, பெற்றோர்களுக்கும் பதட்ட நிலை, அதே போல் வந்து மாணவர்களுக்கும் பதட்ட நிலை, ஒரு பதட்டமான சூழ்நிலையை இந்த பரீட்சை மைய கல்வி வந்து உருவாக்கியுள்ளது என்று சொல்லலாம். அதே போல வந்து பாடச்சுமை மாறி மாறி வரக்கூடிய கொள்கைகளின் காரணமாக எங்களுடைய மாணவர்களுடைய புத்தக சுமை சுமக்க முடியாத சுமையாக காணப்படுகின்றது என்பது பரவலாக சுட்டி காட்டப்படுது. அதே போல வந்து ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு துரதிருஷ்டவசமாக எங்களுடைய கலைத்திட்ட மறுசீரமைப்புகள் தொடர்பான எந்தவித ஆவணங்களும் இல்லை என்று சொல்லலாம். நீங்கள் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நீங்கள் இன்டர்நெட்டில் போய் பார்த்தா நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், ரெண்டாயிரத்தி ஏழு நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் கலைத்திட்ட மறுசீரமைப்பு தொடர்பாக தேடி பார்த்தால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அது மிக முக்கியமானது ஒரு அம்சமாக காணப்படுகின்றது. அதுவும் ஒரு மிக முக்கியமாக கவனம் செலுத்தப்பட வேண்டிய ஒரு விடயமாக காணப்படும். அதே போல் வந்து இலங்கையினுடைய கலைத்திட்ட விருத்தியில் மிக முக்கியமான தாபனங்கள் உள்ளன. தேசிய கல்வி ஆணைக்குழு, கல்வி அமைச்சு, தேசிய கல்வி நிர்வாகம், பரீட்சைகள் திணைக்களம். இவற்றுக்கிடையில் வந்து ஒரு ஒரு அந்த ஒருங்கிணைப்பு மிக நெருக்கமாக பேணப்பட வேண்டும். அவை அண்மை காலங்களில் சீர்குலைந்து போகுது. தேசிய கல்வி ஆணைக்குழு செய்ய வேண்டிய விடயத்தை கல்வி அமைச்சு செய்கின்றது. கல்வி அமைச்சு செய்ய வேண்டிய விடயங்களை கல்வி அமைச்சில் இருக்கக்கூடிய வேறு சில தனிப்பட்ட நபர்கள் செய்கிறார்கள். அல்லது தேசிய கல்வி நிறுவனம் செய்ய வேண்டிய வேலைகளை கல்வி அமைச்சில் உள்ள சில அலகுகள் செய்து கொண்டிருக்கின்றன. இவை வந்து முற்றாக தடுக்கப்பட வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது. அதே போல வந்து தனிப்பட்ட தனியார் செல்வாக்குகள் இந்த கலைத்திட்ட விருத்தியில் அண்மை காலங்களில் அதிகரித்து போயின. ஆ ஃபைவ் மினிட்ஸ் மோன்னு தந்திக்கிறார். அதே போல வந்து அதீத அரசியல் செல்வாக்குகள் அதீத அரசியல் செல்வாக்குகள் கடைசியாக சொல்லக்கூடிய உதாரணங்களின் கூட உங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாகும். அதாவது வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி முப்பது பத்தாண்டுகளுக்கான ஒரு கலைத்திட்ட ஒரு கொள்கை வகுப்பு சட்டத்தை வந்து தேசிய கல்வி ஆணைக்குழு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சமர்ப்பித்திருந்தது. இது முற்றாகவோ அல்லது பகுதி ரீதியாகவோ நிராகரிக்கப்பட்டது. பிறகு அண்மை காலத்தில் திடீரென இந்த அறிக்கையை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு தனியாளுடைய செல்வாக்கின் காரணமாக ஒரு இன்னொரு பாலிசி டாக்குமெண்ட் வந்து யார் செய்தது எவர் செய்ததுன்னு தெரியாது பொப்ப பொப்பப்பாயிருக்கு. அது ரெண்டாவது படத்தை பார்த்தா தெரியும், கடைசியாக இது இவ்வாறு இருக்க கலாநிதி உப்பாலி சேதர அன்றிருந்த தேசிய கல்வி தேசிய கல்வி நிறுவனத்தினுடைய டாக்டர் சுனில் ஜெயந்த நவரத்ன ஆகியோர்கள் வந்து இந்த மொடியூல் பேஸ் கரிக்குலம் ஒன்றை உருவாக்குவதற்கான முன்னெடுப்புகளை செய்தார்கள். இது வந்து தேசிய கல்வி ஆணைக்குழுவிலிருந்து வரவில்லை, இவர்கள் செய்த ஒரு விடயம். இதற்காக வந்து ஆசிய அபிவிருத்தி வங்கியிலிருந்து கடன் உதவிகள் பெறப்பட்டன. பல பல மில்லியன் கணக்கான கடன் உதவிகள் பெறப்பட்டு மொடியூல் தயாரிப்பதற்கான உயர்தரமான உயர்தரமான காகிதாய்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. அண்மையில் அதற்கான ஒடிக்குவாரியும் வந்தது. அதற்கு பிறகு அது பிறவார் இந்த இந்த மொடியூல் பேஸ் கலை திட்டத்தை வந்து முன்னெடுப்பதற்காக இந்த இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஒன்பது விடயங்களிலும் ஒன்பது பரப்புகளிலும் வந்து சமகாலத்தில் வந்து அபிவிருத்திகள் செய்யப்பட வேண்டும், மறுசீரமைப்புகள் செய்யப்பட வேண்டும் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. எங்களுடைய கலாநிதி பேராசிரியர் முகுந்தன் சொன்னது போல ப்ரீ ஸ்கூல் எஜுகேஷன் எந்தவித முன்னெடுப்புகளும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு எடுக்கப்படவில்லை. ஏனைய துறைகளிலும் அவ்வாறு எடுக்கப்படவில்லை. இவை எடுக்கப்பட்டால் தான் இவைகள் எடுக்கப்பட்டால் தான் இந்த கலைத்திட்ட விருத்தியும் எதிர்பார்த்த பேறுகளை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது எதுவுமே செய்யப்படாமல் இது எதுவுமே செய்யப்படாமல் தற்பொழுது என்ன செய்கிறார்கள், அதாவது இந்த கலைத்திட்ட விருத்தியை மாத்திரம் கவனத்தில் கொண்டு இந்த மொடியூல் பேஸ் கலைத்திட்டத்தை அவசரம் அவசரமாக நடைமுறைப்படுத்துவதற்கான முஸ்திப்புகள் செய்யப்படுகின்றன.
இதில் வந்து இந்த கலைத்திட்டம், அதாவது மொடியூல் பேஸ் கலைத்திட்டத்தில் வந்து காணப்படக்கூடிய மிக முக்கியமான விடயம் காணப்பட்டால், அதாவது வந்து ஏழு பாடங்கள் கட்டாய பாடங்களாக காணப்படும். இந்த தொகுதி பாடங்கள் நீக்கப்படுகின்றன. அதே போல் வந்து இந்த இரண்டு கிரெடிட் அடிப்படையில் வந்து மொடியூல்கள் அறிமுகப்படுத்தப்படும். அந்த மொடியூல்களை வந்து சுயமாக மாணவர்கள் பாடசாலையில் வந்து கற்பார்கள். அந்த மொடியூலில் வந்து கியூஆர் கோட் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த கியூஆர் கோட்டை ஸ்கேன் பண்ணால் வீடியோக்கள், சில பல கற்றல், இந்த நிகழ்நிலை கற்றல்களுக்கு அவர்கள் ஈடுபடுவார்கள். அவை சுயமாக கற்பதற்கு ஆசிரியர்கள் அவர்களை வழிப்படுத்த வேண்டும். இதற்கு எந்த அளவு தூரம் ஆசிரியர்கள் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது நாங்கள் எழுப்ப வேண்டிய ஒரு கேள்வியாக காணப்படுகின்றது. அதே போல் வந்து இவற்றில் வந்து எக்ஸாம் ஓரியன்டை வந்து நீக்குவதற்காக இந்த பாடசாலை, அதாவது வந்து எக்ஸாம் பேட்டர்ன் பாங்குகளில் வந்து மாற்றங்களும் வந்து பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஆனால் இது எதுவுமே செய்யப்படாமல் வெறுமனே அவசரம் அவசரமாக என்ன செய்யப்படுகின்றது என்றால், இந்த மொடியூல் பேஸ் கலைத்திட்டம் வந்து முதலாம் தவணை கடந்ததுக்கு பிறகு எந்தவித முன்னோடி எந்தவித முன்னோடி சோதனைகளும் செய்யாமல் அவசரமாக அமுல்படுத்துவதற்காக அல்லது அவசரமாக இந்த அடுத்த இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்துவதற்கான முஸ்தீபுகள் செய்யப்படுகின்றன. மீண்டும் தெள்ளத் தெளிவாக தெரிகின்றது, நாங்கள் ஒரு தோல்வியை நோக்கி நாங்கள் செல்ல போகிறோம் என்பது. அப்போ பிக் கொஸ்டின், இந்த மாற்றங்களை எல்லாம் நாங்கள் செய்வதற்கு, வெற்றிகரமாக செய்வதற்கு எங்களுடைய ஆளணியினர் வந்து தயாராக உள்ளார்களா? தயார்படுத்தாமல் நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த கலைத்திட்ட மாற்றங்களை நாங்கள் செய்ய பார்க்கிறோம். இப்போ இந்த இடத்துல இந்த மொடியூல் பேஸ் கலைத்திட்ட இந்த முயற்சிகள் வந்து அறிமுகப்படுத்துகின்ற அதே சந்தர்ப்பத்தில் என்ன நடக்குன்னு சொன்னால், அதாவது வந்து இந்த அறிக்கை வந்திருக்கு. இந்த அறிக்கை அந்த அறிக்கையோடு முரண்படுகின்றது. இது வந்து கூடுதலாக தனியார் மயப்படுத்தலுக்கு இட்டு செல்லக்கூடிய வகையில் இந்த அறிக்கை வந்து செய்யப்பட்டுள்ளது. இது வந்து விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்டது. இது அல்லாமல் வந்து எங்கிருந்து இந்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன தெரியாமல் சில கல்வி அமைச்சில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், நான் நேரடியாக சொல்ல விரும்பவில்லை, மிகவும் மிகவும் முக்கியமான நபர் அடிக்கடி சொல்ல சொல்கின்றார், இது தேசிய கல்வி ஆணைக்குழுவிலிருந்து வரவில்லை, தேசிய கல்வி நிர்வாகத்துக்கு தெரியாது, பல்கலைக்கழகங்களுக்கு தெரியாது, தரம் பத்தில் வந்து ஓ லெவல் பரீட்சை, தரம் பன்னெண்டு பன்னெண்டில் வந்து ஏ லெவல் பரீட்சை, அதே போல் வந்து சகல ஆரம்ப வகுப்பு மாணவர்களுக்கும் வந்து கட்டாய கல்வி, கட்டாய ஆங்கில கல்வி, கொத்தணி முறை கொத்தணி முறை பாடசாலையை அறிமுகப்படுத்தப் போகிறேன். அதே போல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் காணப்பட்ட அதே கொத்தணி முறை அந்த பாடசாலை வகை போல மூன்று வகைகளை அமுல்படுத்தப் போகிறேன். அதே போல் வந்து இந்த இந்தந்த வகை பாடசாலைகளுக்கு தனித்தனி அதிபர்களை நியமிக்கப் போகிறேன். அதே போல் வந்து இந்த ஜிசி ஓ லெவலில் இருக்கக்கூடிய அந்த ப அந்த அந்த பாடங்கள், அந்த பரீட்சை பாடங்கள் வந்து நம்பர் வந்து குறைக்கப் போகிறேன் சொல்லி அறிக்கைகள் விடுகிறார். இது எங்கிருந்து இந்த கொள்கைகள் எடுக்கப்பட்டன என்பது தெரியாமல் இருக்கின்றது. என்ஐக்கும் தெரியாது, என்இசிக்கும் தெரியாது. சரியான இவ்வாறான ஒரு விடயமாக காணப்படுகிறது. முடிக்க சொல்லிட்டார், சரியான. சரி. அப்போ என்னுடைய தீர்வுகளாக நான் சொல்வதாக இருந்தால் சில தீர்வுகளை போட்டு இது இல்லாத தீர்வுகள் உங்களோட மனதில் வரும். அதான் வந்து இந்த கலைத்திட்ட விருத்தியில் வந்து எங்களுடைய மாகாண கல்வி பணிப்பாளர் சொன்னது போல இந்த அமைச்சர்கள் மாறுகின்ற பொழுது அல்ல வந்து அரசுகள் மாறுகின்ற பொழுது கலைத்திட்டத்தில் கை வைக்காமல் ஒரு நிலையான நாட்டுக்கு உகந்த ஒரு கலைத்திட்டத்தை வந்து நிலையாக நாங்கள் திட்டமிட்டு நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்காக அரசியல் தலையீடுகள் இதிலிருந்து நீக்கப்பட்டதாக காணப்பட வேண்டும். அதேபோல் வந்து தேசிய கல்வி ஆணைக்குழு வந்து அறிவியல் ரீதியாக விஞ்ஞான ரீதியாக தங்களுடைய கலைத்திட்ட கொள்கை வகுப்புகளை செய்வதற்கு கூடுதலாக வந்து என்ன செய்யப்பட வேண்டும், எம்பவர் பண்ணப்பட வேண்டும். அதே போல் வந்து ஆறு வீதம் அளவாவது கல்வி நிதி வந்து இந்த இந்த க இந்த கல்விக்கு ஒதுக்கப்பட வேண்டும். அதே போல் வந்து தேசிய கல்வி ஆணைக்குழு, கல்வி அமைச்சு, தேசிய கல்வி நிர்வாகம், பரீட்சைகள் திணைக்களம் மற்றும் மாகாண கல்வி திணைக்களங்கள், அதே போல் வந்து வலய கல்வி திணைக்களங்களுக்கு இடையில் இந்த நெருக்கமான பிணைப்புகள், கோஆர்டினேஷன்கள் வந்து உருவாக்கப்பட வேண்டும். தெளிவான வரையறைகள் காணப்பட வேண்டும், யார் எதை செய்வது. அதே போல் வந்து இலங்கையில் இரண்டு கல்விப்பீடங்கள் காணப்படுகின்றன, கொழும்பு யூனிவர்சிட்டியில், அதே போல் வந்து இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் நான் விரும்புகிறேன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் கல்விப்பீடம் வர வேண்டும் என்று சொல்லி யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், அதே போல் வந்து கிழக்கு பல்கலைக்கழகத்திலேயும் வந்து கல்வி அலகுகள் காணப்படுகின்றன. இங்கு காணப்படக்கூடிய துறை சார்ந்த நிபுணர்கள் வந்து கலைத்திட்ட விருத்தியில் வந்து நேரடியாக பங்களிப்பு செய்வதற்கு என்ன செய்யப்பட வேண்டும், உள்வாங்கப்பட வேண்டும். அதே போல் வந்து தனியார் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஐந்து இ கற்பித்தல் முறையிலும் அண்மை காலத்தில் திடீரென பொப்ப பாய்க்கக்கூடிய கல்வி சீர்திருத்தங்களில் தனியார் செல்வாக்குகள் காணப்படுகின்றன சொல்லி ஒரு குற்றச்சாட்டு காணப்படுகின்றன. இந்த குற்றச்சாட்டுகளை நிவர்த்தி செய்வதற்காக இந்த தனியார் தலையீடுகள் வந்து இந்த கலைத்திட்ட விருத்தியில் வந்து செய்யப்படக்கூடாது என்று சொல்லி, இது அல்லாமல் வேறு தீர்வுகள் உங்கள் மனதில் காணப்படலாம். அதை உள்வாங்கிக் கொண்டு நாங்கள் ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாட்டை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.